இந்த வருஷம் மகா kanda sashti viratham October 22, 2025 புதன்கிழமைக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. kanda sashti viratham இருக்கிறவங்க சஷ்டி விரதத்தை இப்ப காப்பு கட்டுறது எப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. காப்பு வந்து 2 முறைப்படி கட்டிக்கலாங்க. ஒன்று கோயிலுக்கு போயிட்டு கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து வீட்டில் சாமி கும்பிட்டு பெரியவங்க காலையில விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம காப்பு கட்டிக்கலாம். இப்போ கோயிலுக்கு போய் காப்பு கட்டுறது அப்படிங்கிறது காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு முருகர் கோவிலுக்கு போனோம்னாலே அங்க வந்து நம்ம சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு முறைப்படி காப்பு கட்டி விடுவாங்க. வீட்டுல காப்பு கட்டணும்னு நினைக்கிறவங்க முதல்ல பண்ண வேண்டிய விஷயம், காப்பு கட்டுறதுக்கு வந்து ஒரு காட்டன் துணியை வந்து மஞ்சளை நினைச்சு வச்சுட்டு கூடவே விரலி மஞ்சள் வச்சுக்கோங்க. காட்டன் துணியில ரொம்ப திக்கா இருக்கு எங்களுக்கு வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா தாலி சரட்டு கயிறு இருக்கு இல்லைங்க, மஞ்சள் கயிறு, அது ரொம்ப திக்கா இருக்கும் இல்லையா, அந்த கயிறு கொஞ்சம் பெரிய சைஸ் கயிறு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது போக வந்து சுவாமிக்கு வந்து பூஜை செய்வதற்கு தேவையான எல்லா பொருட்களையுமே வந்து முன்னத்த நாள் இரவே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு முருகர் முன்னாடி உட்காந்து நல்லா வேண்டிக்கோங்க. காப்பு அப்படிங்கிறது உறுதி மற்றும் பக்தியோட அடையாளங்க. நான் இன்றையிலிருந்து Sashti Viratham இருக்க போறேன், எந்த தடங்களும் இல்லாம இந்த விரதம் நல்லபடியா நான் இருந்து முடிக்கணும், என்னோட வேண்டுதலை நீங்க நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நீங்க 3 முறை வந்து அந்த நூலை சுத்தும் போது ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க காப்பு கட்டி முடிச்சுக்கலாங்க. காப்பு கட்டுறது அப்படிங்கிறது ஆண்கள் வந்து வலது கையில கட்டிக்கலாங்க, பெண்கள் வந்து இடது கையில கட்டிக்கலாம். Sashti Viratham இருக்க போறீங்க அப்படின்னா என்ன உங்களுக்கு சந்தேகம்னாலும் கீழே மறக்காம உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். Sashti Viratham இந்த வருஷம் இருக்க போறவங்க நிறைவா நல்லபடியா சஷ்டி விரதத்தை முழுமையா இருந்து முடிக்கணும் அப்படின்னு இந்த முருகப்பெருமான மனமார நான் வேண்டிக்கிறேங்க. ஓம் சரவண பவ.